Hi all, welcome back to my channel. வாங்க இன்றைக்கி குக்கர்லேயே வந்து ஈஸியாக சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சீக்கிரமாகவே நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ அரை கிலோ அளவுக்கு வந்து சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலாம் நான் பார்க்க போகிறோம். இதுக்கு முதல்ல குக்கரில் ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து வீட்டு நெய், இது அடி நெய்னால கலர் இந்த மாதிரி இருக்குது. ரெண்டு ஸ்பூனு வீட்டு நெய்யும் ரெண்டு சின்ன குழிக்கரண்டி அளவு வந்து சமையல் எண்ணெயும் யூஸ் பண்ணிட்டேன். சமையல் எண்ணெய் எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லெண்ணெய் தவிர. இது கூட ரெண்டு பட்டை, ரெண்டு பிரியாணி இலை, ஒரு அன்னாச்சி பூ, மூணு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக வந்து கல்பாசி போட்டுட்டு நான் வந்து முந்திரி எப்போதுமே வந்து பிரியாணிக்கு சேர்த்துப்பேன். அது வந்து பொன்னிறமாக வரும்போது அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இதையெல்லாம் வந்து ஒரு வதக்கு வதக்கிடுங்க. இது கூட வந்து நான் நாலு வந்து வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். அரை கிலோ பிரியாணி நீங்கள் சேர்க்குறீங்கன்னா நாலு வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் வந்து கரெக்டாக இருக்கும். அதையும் பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்கிடுங்க. இப்போ நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இது கூட வந்து ரெண்டு பச்சை மிளகாயும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுட்டு அதையும் வந்து அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடுங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூளும் காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா. பிரியாணி மசாலா எப்படி செய்யுதுன்னு நான் ஏற்கனவே வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். அதையும் நான் வந்து இது கூட லிங்க் பண்ணுறேன், வேணும்னா பார்த்துக்கோங்க. இப்போ அதெல்லாம் வதக்குனதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி சேர்த்துட்டேன். அந்த ரெண்டு தக்காளியுமே வந்து நல்லா பிழிஞ்சு விட்டு சேர்த்திங்கன்னா அதோட வந்து ஜூஸியாக இருக்கும் அந்த நம்ம சேர்க்குற மசாலா எல்லாமே. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு இப்போ வந்திருக்கு அப்படின்னு. இது கூட ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி தழையும் ஒரு கைப்பிடி வந்து புதினாவும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிடுங்க. இது வந்து நம்ம எந்த அளவுக்கு வதக்குறோமோ, எந்த அளவுக்கு எண்ணெய் பிரியுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். முக்கால் கப்பு தயிரும் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையுமே வந்து கலந்து விட்டுருங்க. இது வந்து தயிர், தக்காளி இதெல்லாம் சேர்க்கும்போது நல்லா திக்காக இல்லாமல் இந்த மாதிரி ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்து வந்துடும். இப்போ பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க அரை கிலோ சிக்கனை வந்து நல்லா தண்ணி இல்லாமல் அது கூட சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. ஓரளவுக்கு நீங்கள் வந்து வதக்குற மாதிரி மசாலா எல்லாமே அது கோட்டிங் படுறது மாதிரி நல்லா வந்து வதக்கிடுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு வந்து இந்த இடத்துல நீங்கள் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் சிக்கனுக்கு. உப்பையும் போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து சிக்கனை வந்து வேக விட்டுருங்க. அது அவ்வளோ வெந்துச்சுன்னா போதும். இப்போ வந்து சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே வந்து நான் அரிசியை ஊற வச்சுட்டேன். இதை வந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அது கூட நம்ம சேர்த்து ஒரு கப் வந்து அரிசிக்கு வந்து ஒன்றரை கப் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. அது வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து ஒரு விசில் மட்டும்தான் நம்ம வைக்க போகிறோம். இந்த அளவுக்கு தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து அரிசியும் வந்து அதோட ஜென்டிலாக கலந்து விட்டுருங்க. ரொம்ப வந்து உடையிற மாதிரி வந்து கிளறாதீங்க.
இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு வந்து எந்த அளவுக்கு இருக்குது, உப்பு காரம் இதெல்லாம் வந்து பார்த்துக்கலாம். இப்போ இது கூட கொத்தமல்லி தலையை மேலே தூவிட்டு நான் குக்கர் மூடி போட்டு விசில் வச்சுட்டேன். விசில் வந்து ஒரு விசில் இருந்தால் போதும். இதுக்கு மேலே வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து உங்களுக்கு உடஞ்சிரும், இல்லைன்னா ரொம்ப கீழே அடி பிடிச்சிரும். இப்போ வந்து ஒரு விசில் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு டு இருபது நிமிஷம் வந்து நீங்கள் அப்படியே வந்து வச்சுருங்க. இப்போ வந்து விசில் போயிடுச்சு, எடுத்தாச்சு. ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு பிரியாணி. நல்லா உதிரி உதிரியாக அதோடைய கலரு ஃப்ளேவரு நல்ல ஒரு அரோமா இருந்துச்சு அந்த பிரியாணியில், சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம கடையில் வாங்குறத விட இந்த மாதிரி நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தோன்னா அது வந்து ஓரளவுக்கு ஹெல்த்தி தான். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.